வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகளுடன். உங்களுடன் இணைந்திருக்கும் நான் சங்கீர்த்தனா அருளானந்தம். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
7 மாதங்களுக்குள் 31 அரசாங்க அதிகாரிகள் அதிரடியாக கைது. தென்னிலங்கையில் திடீரென கைது செய்யப்பட்ட தமிழ் இளைஞன், வெளியான பகீர் காரணம். வாடகை அறையில் வீசப்பட்ட துர்நாற்றம், சடலமாக மீட்கப்பட்ட பெண். போசாக்கின்மையால் பாதிக்கப்படும் வசதி படைத்தோர், வடக்கு ஆளுநர் சுட்டிக்காட்டு. நாட்டை உலுக்கிய முச்சக்கர வண்டி கொள்ளை, பெண் உட்பட மூவர் கைது.
இனி தொடர்பென விரிவான செய்திகள். கடந்த 7 மாத கால பகுதிக்குள் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டின் கீழ் அரசாங்க அதிகாரிகள் 31 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நடப்பு ஆண்டின் தற்போது வரையான 7 மாத காலப்பகுதிக்குள் அரசாங்க அதிகாரிகளுக்கு எதிராக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கான விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் 44 சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். அதன் மூலம் 31 அரசாங்க அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் பாடசாலை அதிபர்கள், போலீஸ் உத்தியோகஸ்தர்கள், தொழில் திணைக்கள உத்தியோகஸ்தர்கள், மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் உள்ளடங்கியுள்ளனர். இதற்கிடையே லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கான விசாரணை ஆணைக்குழுவுக்கு நடப்பு ஆண்டில் மட்டும் 2138 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து பின்னர் இராணுவத்தினரால் புனர்வாழ்வளிக்கப்பட்ட நபர் ஒருவர் கொழும்பில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கிரிபத்கொடை புதிய வீதியில் வைத்து பேலியகொடை போலீசார் சந்தேகத்தின் பேரில் அவரை கைது செய்துள்ளனர். அவரிடமிருந்து T56 ரக துப்பாக்கியொன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. குற்றச்செயல் ஒன்றை மேற்கொள்ளும் நோக்குடன் குறித்த நபர் துப்பாக்கியொன்றை தம்வசம் வைத்திருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சிவப்பு நிற காரொன்றில் வந்தவர்கள் அவரிடம் துப்பாக்கியை கையளித்து தங்களிடமிருந்து தகவல் வரும் வரை ஹோட்டல் அறையில் தங்கியிருக்குமாறு கோரிச் சென்றுள்ளனர்.
ரத்தினபுரி மேகாவத்தை போலீஸ் பிரிவின் தெல்கொட பகுதியில் உள்ள விடுதி அறையில் சந்தேகத்திற்கிடமான முறையில் பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
நேற்று கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து மேகாவத்தை போலீஸ் நிலையத்தில் விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. உயிரிழந்த பெண் தெல்குட பகுதியைச் சேர்ந்த 49 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். வாடகை அறையின் உரிமையாளர்கள் துர்நாற்றம் வீசியதால் தேடிய போது அறையில் பெண்ணின் சடலம் கண்டுபிடித்தனர். மரணத்திற்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. மேலும் மேகாவத்தை போலீஸ் நிலைய அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இன்றைய காலகட்டத்தில் வசதி படைத்தோரும் போசாக்கின்மையால் பாதிக்கப்படுவதாக வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
தெல்லிப்பளை சுகாதார மருத்துவ அதிகாரி பணிமனை யாழ்ப்பாணம் தாதிய பயிற்சிக் கல்லூரி மாணவர்கள் தாய்மார் கழகங்கள் இணைந்து நடத்திய இளையோர் சுயநல கண்காட்சியில் நேற்று கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் கூறுகையில், அன்று வறுமையால் தான் போசாக்கின்மை நம்மிடத்தே தலை தூக்கியிருந்தது. இன்று வசதி படைத்தோரும் போசாக்கின்மையால் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்களின் உணவு பழக்கத்தை ஆக்கிரமித்து வரும் துரித உணவுகளால் இந்த பாதிப்பை எதிர்கொள்கின்றனர். எனவே இன்றைய மாணவர்களுக்கு இவ்வாறான விழிப்புணர்வு கண்காட்சிகளை நடத்துவதன் மூலம் ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை எதிர்காலத்தில் அவர்களிடம் விதைக்க முடியும். இன்றைய மாணவர்களின் மேம்பாட்டுக்காக இளைய சமூகத்தை வலுப்படுத்துவதற்காக சுகாதாரத்துறையினர் மாத்திரமல்ல ஏனைய துறையினரும் ஒன்றிணைய வேண்டும். ஏனெனில் இன்றைய பாடசாலை மாணவர்கள் பாடசாலை நேரங்களில் விளையாடுவதென்பது குறைவு. ஒன்றில் தனியார் கல்வி நிலையம் அல்லது கைபேசியில் என்கின்ற நிலையிலேயே அவர்களது வாழ்க்கை இருக்கின்றது. எனவே இளையோரின் நலன் தொடர்பில் அதிக பொறுப்பு பெற்றோரிடமே இருக்கின்றது. பெற்றோருக்கும் ஆலோசனை வழங்கும் இவ்வாறான கண்காட்சிகள் இன்னமும் விரிவுபடுத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
தொடர்ச்சியான முச்சக்கர வண்டி கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்புடைய பெண்ணொருவர் உட்பட 3 சந்தேக நபர்களை கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர்.
நேற்று கஹத்துடுவ போலீஸ் பிரிவின் பொல்கசோவிட்ட பகுதியில் கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் குழு ஒன்று மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் 6 கிராம் 700 மில்லிகிராம் ஹெரோயின் மற்றும் 5 கிராம் 300 மில்லிகிராம் ஹெரோயினுடன் 2 சந்தேக நபர்கள் கைது செய்தனர். சந்தேக நபர்களிடம் மேலும் விசாரணை நடத்திய போது அவர்கள் வாடகைக்கு செல்வது போன்று முச்சக்கர வண்டியில் பயணித்து சாரதிகளின் முகத்தில் மிளகாய் தூள் வீசி முச்சக்கர வண்டியை கொள்ளையடித்து வந்ததாக தெரிய வந்தது. இந்த கொள்ளை சம்பவங்கள் தொடர்பாக சந்தேக நபர்களில் ஒருவரின் மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளார். 24 மற்றும் 27 வயதுடைய சந்தேக நபர்கள் கலவான மற்றும் கஹத்துடுவ பிரதேசங்களை சேர்ந்தவர்களாவர். 29 வயதுடைய சந்தேக நபர் கஹத்துடுவ பிரதேசத்தை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் கஹத்துகஸ்கமுவ மற்றும் மொரகஹேன போலீஸ் பிரிவுகளில் முச்சக்கர வண்டிகளை கொள்ளையடித்துள்ள நிலையில் 4 முச்சக்கர வண்டிகளை அதிகாரிகள் மீட்டுள்ளனர். கல்கிசை பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.
இத்துடன் சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது செய்திகளை தொடர்ந்தும் அறிந்து கொள்ள www.ceylontamil.com என்ற எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.